அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா தன்னுடைய தூதர்களை மனிதர்களுக்கு நேர் வழி காட்டுவதற்காக அனுப்பும் பொழுது அவர்கள் இறை தூதர்கள் தான் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே சில அற்புதங்களை கொடுத்து அனுப்புவான். அந்த அற்புதங்கள் தான் அவர்கள் இறை தூதர்கள் என்பதற்கான சான்றுகளாக மக்கள் மத்தியிலே வைக்கப்படும் என்பதை சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம். இந்த அற்புதங்களை இறை தூதர்கள் நினைத்த மாத்திரத்திலே செய்ய முடியுமா? அவர்கள் எப்பொழுதெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ, எதையெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கு செய்ய முடியுமா என்றால் முடியாது என்பதையும் நம்ம சென்ற வாரத்தில் பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகின்ற அந்த காலத்தில் பல சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய எதிரிகள், இணை கற்பிக்கக்கூடியவர்கள் அற்புதத்தை வேண்டினார்கள். நீங்க எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து காட்டினால், இன்னென்ன அற்புதத்தை நீங்கள் செய்தால் உடனேயே நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவங்களை நிராகரித்த மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஒரு தடவை அல்ல, ஏராளமான தடவை இப்படி கோரிக்கை வைத்தார்கள். எல்லா நேரத்திலுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோரிக்கைகளை ஏற்க எனக்கு இயலாது, அதற்கான சக்தி எனக்கு கிடையாது, அந்த அதிகாரம் எனக்கு வழங்கப்படவில்லை என்பதை பல்வேறு வார்த்தைகளால் அந்த மக்களுக்கு சொன்னதாக திருக்குர்ஆன் நெடுகிலும் நம்ம பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில அற்புதங்களை அந்த மக்கள் மத்தியிலே செய்து காட்டினாலும், இன்றைக்கு ஒரு சபையில ஒரு அற்புதத்தை செய்து காட்டும் பொழுது இந்த சபையில இல்லாத நிறைய மக்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு தான் இந்த அற்புதம் தெரியும். அப்ப இவர்களுக்கு அந்த நம்பிக்கை ஏற்பட்டு விடும். வேற ஒரு சபைக்கு போகும் பொழுது எங்களுக்கு அதை செய்து காட்டுங்க என்று கேட்டால் அது அவங்களுக்கு செய்ய முடியல. இப்ப நம்ம வாழக்கூடிய இந்த நவீன யுகமாக இருந்தால் ஒரு தடவை செய்கிற அற்புதத்தையே ரெக்கார்டு பண்ணி வைத்து அதை பதிவு செய்து வைத்து அதை போட்டு காட்டுறதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்ப ஒரு சபையில செய்து காட்டின அற்புதம் அதோட போய்விடும். அதை பாதுகாக்கக்கூடிய நவீன சாதனங்கள்லாம் அந்த காலத்துல கிடையாது. அப்ப இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கூட்டத்தாரும் ஒவ்வொரு கிராமத்தாரும் ஒவ்வொரு குலத்தாரும் கோத்திரத்தாரும் வந்து எங்களுக்கும் செய்து காட்டுங்க, எங்களுக்கும் செய்து காட்டுங்கள் என்று பல அற்புதங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்க வந்து அப்படியே நொந்து நூலாவுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைமைக்கு ஆளானதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? அவ தாரிக்குன் பாலமா யுஹா இலைக்க, உனக்கு நான் அறிவிக்கிற செய்திகளில சில செய்தியை விட்டுடலாமா என்று நீ நினைக்கிறாய். அல்லாஹ் வந்து இறை தூது செய்தியை தருகிறான். அதை மக்கள்கிட்ட போய் சொன்னா அற்புதத்தை சொல்லி போட்டு செய்தியை சொல்லுங்கிறாங்க.
முதல்ல இது அல்லாஹ் சொன்னான்னு மெசேஜ் வைக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஆதாரத்தை காட்டு, நீ இறை தூதர் தான் என்பதற்கு சான்று கொடுன்னு கேட்கிறாங்க. இப்படி அவர்கள் கேட்கிற காரணத்தினால நீ என்ன செய்யலாம்னு நினைக்கிற, பேசாம விட்டுருவோமா, பிரச்சாரத்தை நிறுத்திடுவோமா என்று நினைக்கிறாய். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் சொல்லல. ஃபல அல்லக தாரிகுன் பாலமா யுஹா இலைக்க, உனக்கு அறிவிக்கப்படுகிற செய்திகளில் சிலவற்றை சொல்லாமல் விட்டு விடலாமா என்று நினைக்கிறாய். எதுக்காக வேண்டி? ஐய கூலு லவ்லா உன்சில அலைஹி கன்சுன், இவருக்கு ஒரு புதையல் இருக்க வேண்டாமா, நீ புதையலை கொண்டாந்து காட்டு, பெரிய செல்வத்தை காட்டு, உன்னை நாங்க ஏத்துக்கிறோம். இப்ப நீ சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுகிறாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பொறுத்த வரைக்கும் மக்காவுல இருக்கும்போது பெரிய வசதியா இருந்தாங்க, பெரிய வியாபாரியா இருந்தாங்க, பெரிய கோடீஸ்வரரா இருந்தாங்க. ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த பிறகு பார்த்தால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. அதை அவங்க கேட்கிறாங்க, நீ இறை தூதருங்கிறீல, ஒரு பல கோடி ரூபாய்க்கு அதிபதியாகி காட்டு, நாங்க ஏத்துக்கிறோம், இதுதான் ப்ரூஃப். பெரிய ப்ரூஃப்னு கேட்கல அவங்க. பாரதூரமான கஷ்டமான ஒரு மலையத்துக்கு அந்த இடத்துல நிப்பாட்டுலாம் கேட்கல. இந்த பணக்காரன் ஆகுறது பெரிய மேட்டரா அல்ல நினைச்சா நீ என்ன செய்யணும், இறை தூதருங்கிறியா இல்லையா, உன் மேல என்ன செய்யணும், அப்படி கன்சு புதையல் இறங்கணும், அப்படி மூட்டை மூட்டையா தங்கமா வந்து கொட்டணும். இது மாதிரி இருந்தா உன்னை நாங்க ஏத்துக்கிறோம்னு அவங்க கேட்கிறாங்களே, இதை கேட்டுட்டு இவங்க போய் சொல்லக்கூடாது, சொன்ன ஆதாரம் கேட்பாங்க, சொன்னா கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி விட்டுடலாம்னு நினைக்கிற. அல்லாஹ் கேட்கிற. அப்ப எவ்வளவுக்கு அந்த அற்புதத்தை செய்யணும்னு கோரிக்கை வருது, அதை செஞ்சாதான் மக்கள் மத்தியில முகம் காட்ட முடியும் என்கிற நிலைமை ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் கூட அல்லாஹ் என்ன செய்யறான், அதெல்லாம் முடியாது, நான் சொல்லும் போதுதான். அவன் கேட்கும் போதெல்லாம் நான் செய்வானா, நீ விரும்பும் போதெல்லாம் நான் செஞ்சிருவானா, நானா எப்ப ஆசைப்படுறேனோ விரும்புறேனோ அனுமதிக்கிறேனோ அப்பதான் நடக்கும். அப்ப உனக்கு புதையல் வரணும்னு நினைக்கிறாங்க. அல்ல ஜாமாகு மலக்குன், இல்லாட்டி ஒண்ணு செய், புதையெல்லாம் வேணாம், கூட ஒரு மலக்கையும் கூட்டிட்டு வா. நீ என்ன செய்யணும், இவர் தான் இறை தூதர் அல்லாஹ் அனுப்புனான்னு சொல்லி வானவர்னு சொல்றீல்ல, உன்னோட சேர்ந்து ஒரு வானவர் வரட்டும். இந்த ரெண்டு பொறுப்புல ஒண்ணு செய். ஒண்ணு கூடவே ஒரு மலக்கை கூட்டிட்டு வா, அவர் வந்து இவர் அல்லாஹ் நியமிச்சான்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறோம். ஏன்னா மலக்குன்னா தனியா இருப்பார் அவரு, மனிதனுக்குரிய பலவீனம்லாம் இருக்காது, சாப்பிட மாட்டாரு, குடிக்க மாட்டாரு, தூங்க மாட்டாரு, மனிதனுக்கு இருக்கக்கூடிய வீக்னஸ் எல்லாம் இருக்காது. அப்ப அந்த மாதிரி ஒரு ஆள் உன் கூட வந்து நான் தான் மலக்கு, இவர் தான் முகமது, அல்லாஹ்வுடைய தூதர் நியமிச்சிருக்கிறான், அல்லாஹ் இதை சொல்றதுக்கு தான் என்னை அனுப்பியிருக்கிறான் அப்படின்னு உனக்கு ஒரு சப்போர்ட்டா ஒரு ஆளை கூட்டிட்டு வா, மலக்கை கூட்டிட்டு வா என்று சொல்வது உன்னை என்ன செய்கிறது, பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இன்னமா அந்த முன்திருன், நீ எச்சரிக்கிற ஆள் தான், நீ அல்லாஹ் கிடையாது. உனக்கு என்னமோ நினைச்சதெல்லாம் செய்து காட்டக்கூடிய அதிகாரத்தை நான் தரவில்லை. வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் வக்கீல், எல்லாத்துக்கும் அல்லாஹ் நான் தான் பொறுப்பாளி, நான் சொல்லும் போது நீ செய், இல்லைன்னா பேசாம பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இரு, அவன் பொய்யாக்குனாலும் ஆக்கிட்டு போறான், நம்பாட்டாலும் போயிட்டு போறான், அதை பத்தி உனக்கு கவலை இல்லை. இது என்ன காட்டுது?
அப்ப அற்புதம் செஞ்சு ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதை செஞ்சாதான் இந்த மக்கள்கிட்ட நிக்க முடியும், இல்லைன்னா ஏத்துக்கிற மாட்டாங்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடி வருகிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்? நம்ம அனுப்பின தூதர் பொய்யாக்குறாங்களே, கஷ்டப்படுத்துறாங்களே, வேதனைப்படுத்துறாங்களே, அவர் இனிமே பிரச்சாரத்தை விட்டுடலாமான்னு நினைக்கிற அளவுக்கு அவருக்கு டார்ச்சர் பண்றாங்களே, நம்ம ஒரு அற்புதத்தை கொடுத்துருவோமே என்று அல்லாஹ் சொல்லாம என்ன செய்யறான்? உன் வேலை எச்சரிக்கிறது மட்டும்தான். இன்னமா அந்த முன்திருன், எச்சரிக்கை செய்யறது மட்டும்தான் உன்னுடைய வேலை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்கிறான் என்றால் இது நமக்கு எதை காட்டுது? இன்னும் அவுலியாக்கள் மகான்கள் நினைச்சதெல்லாம் பிள்ளைய தருவாங்க, அதை தருவாங்க, இதை தருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறோமே. அல்லாஹ்வுடைய தூதர்மார்கள் தூதர்கள் என்று நிரூபிப்பதற்காக, இறைத்தன்மையை கொடுப்பதற்காக அல்ல, தூதர்கள் என்று நிரூபிப்பதற்காக அவன் அத்தாட்சியை கேட்கிறான். அதெல்லாம் முடியாது, பேசாம இரு, சொன்னது செஞ்சுக்கிட்டே இரு என்று அல்லாஹ் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த கேள்விகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமான ஆன்சர் பண்றாங்க. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? லவ்லா உன்சில அலைஹி ஆயா, இவருக்கு ஒரு அற்புதம் வர வேண்டாமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். இந்த ஒரு கேள்வி 5 இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு பண்ணி காட்டுறான். இந்த மாதிரி அவர்கள் கேட்டதை 5 இடத்துல சொல்லி காட்டி விட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பதில் அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? இன்ன யகூலூன, அவர்கள் சொல்கிறார்கள், இன்னமா உன்சில அலைஹி ஆயா, இவர் மீது ஒரு அற்புதம் அருளப்பட வேண்டாமா என்று கேட்கிறார்கள். குல் நபியே, நீங்க அவங்களுக்கு சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? இன்னமல் கைபுல் இல்லா, மறைவான விஷயங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்ப அற்புதம் வரும், எப்ப அற்புதம் தருவான் என்பது எனக்கு தெரியாது. அவன் நாடும் போது தெரிவான், எனக்கே தெரியாது. என்னப்ப கேக்குறீங்க? இன்னமல் கைபுல் இல்லா, மறைவான விஷயங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஃபந்தலிரு, எதிர்பார்த்து காத்திரி. இன்னி மாக்கும் மினல் முன்தலிரீன், உன்னோட சேர்ந்து நான் வெயிட் பண்றேன். எப்படி பதிலு? அற்புதத்தை கேட்கறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அது மறைவான விஷயம், எப்ப வரும்னு நீனு வெயிட் பண்ணிக்கிட்டு இரு, நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்படி பதில் பாத்தீங்களா? அப்ப என்ன மாதிரி அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான்? எந்த ரைட் உனக்கு கிடையாது, நானும் நீனு வெயிட் பண்ணிட்டு இரு, உனக்கு எப்படி தெரியாதோ அது மாதிரி எனக்கும் தெரியாது. எப்ப தருவான் என்பதை அவன் டிசைட் பண்ணி சொல்லுவான். சொல்லும் போது நான் உனக்கு சொல்றேன், அது வரைக்கும் நீனு காத்துக்கிட்டு நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். எப்படி பதில் இது? பந்தலிரு இன்னி மாக்கும் மினல் முன்தலிரீன், நீங்களும் காத்துக்கொண்டே இருங்கள், எப்ப வரும் என்று நானும் காத்துக்கொண்டே இருக்கிறேன். அதிகாரம் இல்லைன்னு விளங்குதா? அற்புதத்தை கலா மோஜிசான்னு சொல்ற அற்புதங்கள் அது நபிமார்களுக்கு கொடுத்தான். எப்படி கொடுத்திருக்கிறான்? அவன் நாடிய சிலவற்றை கொடுத்தான், நாடும் போது கொடுத்தான். தேவைப்படும் என்று நாம நினைக்கிறோமே அப்போதெல்லாம் கொடுக்கவில்லை. மக்கள் எல்லாம் எப்ப அவசியம் நினைக்கிறாங்க அப்போதெல்லாம் கொடுக்கவில்லை. தூதர்கள் எல்லாம் எப்ப வேணும்னு ஆசைப்பட்டார்கள் அப்போதெல்லாம் கொடுக்கவில்லை. அவன் எப்ப கொடுக்கணும்னு நினைத்தானோ அப்பதான் கொடுக்கிறான். இந்த கேள்விக்கு இப்படி ஒரு பதில் சொல்ல சொல்லிட்டான். இதே கேள்விக்கு இன்னொரு இடத்துல என்ன செய்யறான்? இவர் மீது அற்புதம் அருளப்பட வேண்டாமா என்று கேட்ட பொழுது, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமல் ஆயாத்து இந்தல்லா, அற்புதங்கள் எல்லாம் அவன் கையில் இருக்கிறது. என்கிட்ட கேட்கிற, நான் என்ன ஒரு அற்புதம் செய்யறேன்னு சொன்னேனா? நான் அல்லாண்ட ஒன்றை சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்லியிருக்கிறேன். அப்ப அற்புதம் செய்வது அல்லாஹ்விடத்துல இருக்கிறது. இன்னமான நதீரும் முபீன், நான் வந்து தெளிவா எச்சரிக்கிற ஆள் தான். தெளிவா இப்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், இதை செய்ய சொல்லியிருக்கிறான், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான் செய்திகளை தெரிவிக்கிற ஆள் தானே தவிர நான் ஒன்னும் அல்லாஹ் கிடையாது. இப்ப அற்புதம் அல்லாட்ட இருக்கு, என்கிட்ட கேட்கிற, நீ வந்து அல்லாட்ட துவா செய். என்ன செய்யணும்? யா அல்லாஹ் இவர் வழியா ஒரு அற்புதத்தை இறக்கி வைன்னு சேர்த்து நீனும் சேர்ந்து கேளு. அப்ப அற்புதத்தை தர்றது அவன் தானே தவிர ஏன்ட்ட ஏன்டா கேட்கிற என்று நபியை நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கிறான். நபிகள் நாயகத்தில் வந்து கேட்கிறாங்க அற்புதத்தை, அதுக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்? நமக்கு முடியாது, அது அவனுடைய பவர்ல உள்ள. இது ஏத்துக்குருவானா அவன்? இப்படி பதில் சொன்னா ஒத்துக்குருவானா? ஒத்துக்கிறாடி போட அப்படி சொல்றான் அல்லாஹ். இந்த மாதிரி பதில் சொன்ன அற்புதம் தந்தா தான் நம்புவேங்கிறான். அற்புதம் தர மாட்டேன்னா என்ன செய்வான் அவன்? நம்ப மாட்டேன்றான். அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்கிறான் அல்லாஹ். எதுக்காக வேண்டி? எல்லா ரைட்டும் எல்லா பவரும் எல்லா அதிகாரமும் ஏன் கையில தான், இதெல்லாம் விட்டே கொடுக்க மாட்டேங்கிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல இதே கேள்விக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் பதில் சொல்றான். அவர் அற்புதம் அருளப்பட வேண்டாமா என்று கேட்கிறார்கள். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னல்லாஹ காதிருன் அலா ஐயுனசில ஆயா, அற்புதத்தை இறக்குறதுக்கு அல்லாஹ்வுக்கு சக்தி இருக்குடா, சக்தி இல்லைன்னு நினைக்காத, சக்தி இருக்குது. வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமூன், இவங்க அதிகமானவர் விளங்காம இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் கேட்கும் போது கொடுத்துட்டு இருக்க முடியுமா? ஒவ்வொருத்தனும் கேட்பான், டெய்லி ஒரு ஆள் வந்துட்டு எனக்கு ஒண்ணு கொடு, எனக்கு ஒண்ணு கொடுமா, அப்புறம் மந்திரவாதியா உன்னை ஆக்கிட்டு போயிருப்பார் அப்படி திட்டம் போடுறாங்க. அதுதான் நல்லா சொல்றான், அதிகமானவர் விளங்காம இருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு முடியுமுடா, எப்ப தேவை அப்ப நான் செய்வேன், அதே உன்கிட்ட வந்து கேட்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதே கேள்விக்கு வேற விதமான பதில் பாருங்க. ஒரு கேள்வி என்ன கேள்வி? இவருக்கு எப்ப அற்புதம் வரும், இவர் அற்புதம் செய்ய மாட்டாராங்க ஒரு கேள்விக்கு ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு சாரார் வந்து கேட்கும் பொழுது எல்லாமே ஒரே விஷயம் தான். ஒரே விஷயத்தை வெவ்வேறு வார்த்தைகளால் என்ன செய்யறான் அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக உனக்கு அதிகாரம் இல்லைங்கிற தெளிவுபடுத்துறான். அதே மாதிரி அவர்கள் அற்புதத்தை கேட்கிறார்கள். நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னல்லாஹ், பதில பாருங்க, உன்ட்ட அற்புதத்தை கேட்கிறாங்க, நீங்க பதில் சொல்லுங்க, இன்னல்லாஹ யுதில்லு மையஷா, நாடியவனுக்கு அல்லாஹ் வழி கெடுப்பான், வயஹ்தி இலைஹி மன்னனாப், நாடியவனுக்கு நேர் வழி காட்டுவான். அதனால நான் நேர் வழி காட்டுற யாருன்னு தெரியும், இவங்க கேட்கும் போதெல்லாம் ஆடுறதுக்கு நான் ஒண்ணு அடிமை கிடையாதுங்கிறான் அல்லாஹ். நான் அற்புதம் எப்ப வரணும்னு எனக்கு தெரியும், யார் யார் நேர் வழிக்கு வருவான்னு எனக்கு தெரியும், இதை நான் தான் முடிவு பண்ணுவேன், நீ பேசாம இரு அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்ப இந்த அற்புதத்தை கேட்டு வந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் அல்லாஹ்வுடைய பதில் என்னவா இருக்குது? முகமது உனக்கு அந்த அதிகாரம், நபிமார்களுக்குங்க இது, நபிமார்கள்ல தலை சிறந்த நபி நம்புறோமே அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமை இது.
இவங்க என்ன நினைக்கிறாங்க? அவுலியா பிள்ளையை தருவார், அவுலியா செல்வ தருவார், அவுலியா ரிசுக்கு தருவார், அவர் நினைக்காத, அவர் நினைச்சா நடக்காத காரியம் ஒண்ணுமே இல்லை, அவர்கிட்ட போய் கோரிக்கை வச்சா கண்டிப்பா நிறைவேறி போயிரும்னு சொல்லி அல்லாவுக்கு ஈக்குவலா அல்லாவுக்கு மேல கொண்டு நினைக்கிறார்களே. நபிமார்களே அப்படி அல்லாஹ் வைக்கலையே, நபிமார்களுக்கு அப்படியான ஒரு பவர் அல்லாஹ் கொடுக்கலையே. அதுக்கு தான் இதெல்லாம் திருக்குர்ஆன் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல இதை விட தெளிவா விரிவா விளக்கமாக கடுமையான ஒரு கோபத்தோட அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், ஒரு அறிவுரை சொல்றான். கது நாளமும் முகமதே, நாம தெரிஞ்சுக்கிட்டு தான், எனக்கு தெரியத்தான் செய்யும், எனக்கு தெரியாது நினைக்காத. என்னது இன்னஹு லயஹுசுனு கல்லதி யகூலூன், அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அது உன்னை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்தி எனக்கு தெரிகிறது. அவங்க என்ன செய்யறாங்க? ஏய் நபிங்கிறீல தூதருங்கிறீல, கொண்டு வா ஆதாரத்தை, அற்புதத்தை கொண்டு வான்னு கேட்கறாங்க. இது உனக்கு முடியலன்னு கவலைப்படுற நீ, உனக்கே முடியும்னா செஞ்சு காட்டிட்டு போயிருவ. அவன் கேட்கறான், உனக்கு முடியல, இப்ப என்ன பண்ற நீ? கவலைப்படுற. நீ கவலைப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். ஃபஇன்னஹும் லா யுகஸிபூனக, அவர்கள் ஒன்ன பொய்யர்னு சொல்லலப்பா, அது நான் கவலைப்படுறதுக்கு என்னைய தானே பொய்யங்கிறாங்க, என்னுடைய ஆயாத்துக்களை தானே மறுக்கிறாங்க. உலாக்கின்ன லாலிமீன பி ஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன், அல்லாஹ்வுடைய வசனங்களில் அவன் மறுக்கிறான். இப்ப எனக்குலப்பா கோபம் வரணும், நீ உனக்கு என்னங்கிற, நான் சொல்லி விட்டாலு நீ அம்பு, நான் தானே உன்னை ஏவுறேன். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, உன்னைய வந்து இந்த மாதிரி அற்புதம் நீ போட்டு ஆடி போய் என்ன செய்யற, கவலைப்படுற. நீ என்னத்து கவலைப்படுற, உன்னையா பொய்யுங்கிறாங்க. இதுக்கு வந்து உன்னை பொய்யன்னு சொன்னாங்களா? 40 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் உன்னை உண்மையாளர் தானே சொன்னாங்க, நம்பிக்கையாளர் தானே சொன்னாங்க. உன்னுடைய கேரக்டர் பொய்ன்னு அவங்க என்னைக்காவது சொல்லியிருக்கிறாங்களா? அவங்க பொய்ன்னு சொல்றது என்னுடைய மெசேஜ, என்னுடைய தூது செய்தியை, என்னுடைய வேதத்தை, என்னுடைய வார்த்தைகளை. அப்ப இதுக்கு நீங்க கவலை பண்ணுமா, நாங்க கவலை பண்ணுமா? உனக்கு என்ன இதுல கூடுதல் அக்கறைங்கிற அல்லாஹ் கேட்கிறான். இன்னஹும் லா யுகஸிபூனக, அவர்கள் உன்னை பொய்யர் என்று சொல்லவில்லை. வலாக்கின்ன லாலிமீன பி ஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன், அல்லாஹ்வுடைய வசனங்களை என்னுடைய வசனங்களை தான் அவர்கள் மறுக்கிறார்கள். அதனால் நீ போட்டு கவலைப்பட தேவையில்லை. மறுத்தான்னு சொன்னா அது என்னைய சேர்ந்தது, உன்னைய சேர்ந்தது இல்லை. அதுக்கு அடுத்து அல்லாஹ் இன்னும் ரெண்டா தொடர்ச்சி அடுத்து சொல்றான், இது உனக்கு மட்டும் நடக்கல. உலகது குதிபத்து ருசுலும் மின் கபலிக்க, உனக்கு முன்னாடி பல தூதர்களுக்கு இதான் கதி, அவர்களையும் பொய்ன்னு சொன்னாங்க, உன்னை மட்டும் புதுசா சொல்றாங்க. உலகது குதிபத்து ருசுலும் மின் கபலிக்க, உனக்கு முந்தி பல தூதர்கள் பொய் என்று ஆக்கப்பட்டார்கள். உடனே அற்புதம் செஞ்சு காட்டினாங்களா? சபரு அலாமா குதிபு, பொய்யர் என்று சொன்ன நேரத்தில் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டார்கள். எத்தனையோ தூதர்கள், உனக்கு மட்டும் நான் புதுசா செஞ்ச மாதிரி நினைக்காத, எல்லா தூதர்களையும் உன் நிலையில தான் நான் வச்சு இருந்தேன். எல்லா தூதர்கள்ட்டையும் போய் அற்புதத்தை கேட்டாங்க. கேட்டவன அவரு கொடுக்க முடியல, உடனே பொய்யர்னு சொன்னாங்க. அவங்க சகித்து கொள்ளத்தான் செய்தார்களே தவிர பொய்யர்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி மெய்யர் ஆகுறதுக்காக அற்புதத்தை செய்து காட்ட முடிந்ததா? அந்த அதிகாரத்தை நான் கொடுத்தேனா? இல்லைங்கிறான்ல. உனக்கு மட்டும் கிடையாது, உனக்கு முந்தியும் வழக்கது குதிபத்து ருசுலுமின் கபலிக்க, உனக்கு முன்னாடி பல தூதர்கள் பொய்யர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். சபரு அலாமா குதிபு, பொய்யர்கள் என்று சொல்லப்பட்டதை பொறுமையோடு சகித்துக் கொண்டார்கள்.
அதே மாதிரி ஊது, அவர்கள் கடுமையான தொல்லைகளுக்கும் தொந்தரவுக்கும் உள்ளாக்கப்பட்டார்கள். ஆதாரத்தை கொடுத்தா ஏத்துக்கிட்டு இருப்பான், ஆதாரம் கொடுக்கலன்னா அடிக்கத்தான் செய்வான், தொல்லைப்படுத்துவான், வேதனைப்படுத்துவான், பொய்யர்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பான். அப்ப பல விதங்கள்ல தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஹத்தா அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், என்னாலும் லா முபத்தில கலிமாத்தில்லா, என்னுடைய வார்த்தைகளை மாற்றி அமைக்கிறவன் யாரும் கிடையாது. நான் ஒரு உத்தரவு போட்டு நான் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறேன், இத்தனாம் தேதி இன்னும் அற்புதம் செய்வேன் செஞ்சு அதைத்தான் நான் செய்வேன். யாரு நீங்க கேட்கறதுனால, அந்த நபி கேட்கறதுனால என்னால செஞ்சிட முடியாது. உலக ஜாஅக மின் நபியில் முர்சலீன், பல நபிமார்களுடைய செய்தி உனக்கு ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன். என்னமோ உனக்கு மட்டும் நடந்த மாதிரி அற்புதம் அற்புதம் கவலைப்பட்டு இருக்கிற, நமக்கு அற்புதம் செய்ய முடியலையே, இப்ப கேட்கறாங்களே விட்டுருவோமா பிரச்சாரத்தை நினைக்கிற, இது என்ன உனக்கு மட்டும் நடக்குதா? உனக்கு முந்தி உள்ள ஆட்கள் இதான் நடந்தது. அவங்க சபுரா தான் இருந்தார்கள், சகித்துக் கொள்ளதான் செய்தார்கள். அவங்க மந்திரம் செஞ்சு காட்ட முடியல, அவங்களால் அற்புதம் செய்ய முடியல. நீ பட்ட கவலை அவங்களும் தான் பட்டாங்க, நீ பட்ட வேதனை அவங்களும் தான் பட்டாங்க. அப்புறம் என்ன நீ மட்டும் ஸ்பெஷலுங்கிறான் அல்லாஹ். நீ மட்டும் என்ன, நான் கொடுக்கும்போது பேசாம செஞ்சுட்டு போ, இல்லாட்டி பேசாம பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுறான் அடுத்த வசனத்துல. அதுக்கு அடுத்த வசனத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், இன்னும் கொஞ்சம் கடுமையா, இன்னும் கொஞ்சம் கடுமையாக அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இன்கான கபுர அலைக்க ஏறாலுகும், அவங்க புறக்கணிக்கிறது, உன்னை நம்ப மறுக்கிறது, இறை தூதர் இல்லைன்னு அவங்க சொல்வது உனக்கு பயங்கரமான பெரிய விஷயமா தெரியுதா? நான் தான் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கிறேன்னு உனக்கு தெரிய தேவையில்லை. அப்படி உனக்கு தெரிந்தால் முடிஞ்ச நீ செஞ்சுட்டு போ. அல்லாஹ் எப்படி வார்த்தையை போடுறான், நான் செய்யும் போது நான் செய்வேன், பேசாம நீ இருக்கணும். என்னமோ கவலைப்படுறாங்க, கேட்கறாங்க கேட்கறாங்கன்னா அப்ப உனக்கு முடியுமா? அப்ப உன்னால செய்ய இயலுமா? அல்ல கேட்கறான். அப்படி இன்கான கபுர அலைக்க ஏறாலுகும், அவர்கள் புறக்கணிக்கிறது உனக்கு பெரிய விஷயமாக தெரிந்தால், உனக்கு பாரமான விஷயமாக தெரிந்தால், இனிஸ்த உனக்கு முடிஞ்சா, நான் செய்ய மாட்டேன்ல, உனக்கு முடியுமானால் அந் தபுத்தகைய நபக்கன் ஃபில் அர்லி, பூமிக்குள்ள ஒரு பெரிய சுரங்கத்தை தோண்டிக்கிட்டு போய் அவ சுல்லமன் பிசமா அல்ல வானம் வரைக்கும் ஏறுற ஒரு ஏணியை தயார் பண்ணிக்கிட்டு இப்போ தாத்தீஹிம்பி ஆயா, ஒரு அற்புதத்தை கொண்டு செஞ்சு காட்டு பார்ப்போம். ஏன்னா நீ நான் பாட்டுக்கு வேணாங்கிற, நீ பாட்டுக்கு ஆசைப்பட்டு இருக்கிற, அப்படி உனக்கு இது பெரிய விஷயமா உனக்கு தோன்றினால், அவங்க புறக்கணிக்கிறது உன்னை பெருசாக பாதித்தா நீ என்ன செய்யணும்? உன் சக்தியில செஞ்சு காட்டு பார்ப்போம். எப்படி வார்த்தை இதை வந்து கேட்கறது தப்புங்கிறான் அல்லாஹ். இந்த மாதிரி நீ கேட்கறது இருக்க, அல்லாஹ் அவன் கேட்கறான், அல்லாஹ் இவன் கேட்கறான், எல்லாம் நம்ப மாட்டேங்கிறான், நான் விட்டுருவான்னு கேட்கறியே, இதுவே தப்பு. உனக்கு சக்தி இருக்காப்ப? சக்தி இருந்துச்சுன்னு சொன்னா அந்த தப்பு தகைய நபக்கம் ஃபில்லார், பூமியில ஒரு சுரங்கத்தை தோண்டிக்கிட்டு போய் அவங்க சுல்லமன் ஃபிஸ்ஸமா வான வரைக்கும் போறதுக்கு ஒரு பெரிய ஏணியை ரெடி பண்ணிக்கிட்டு தாத்தி ஹிம்பி ஆயா, அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை நீனே செஞ்சு காட்டிட்டு போ, முடிஞ்சா செஞ்சு காட்டு அப்படிங்கிற அல்லாஹ். அதுக்கு என்ன செய்யணும்? அப்புறமேலே கடுமையா சொல்லிவிட்டு இந்த மாதிரி நினைக்கிற தப்பு, நான் தரும்போது கொடுக்கணும், நீ பாட்டுக்கு யாரில் அற்புதம் யாரில் அற்புதம் அலையக்கூடாது அற்புதத்துக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், உலவுஷா அடிப்படையை வழங்கிக் கொள், உலவுஷா அல்லாஹு லஜமஅஹும் அலல் ஹுதா, நான் நினைச்சு இருந்தா அவ்வளவு பேரும் நேர்வழியில கொண்டு வந்துருவேன். அற்புதத்தை கொடுத்தா நேர்வழிக்கு ஆக்கணும். நீங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்து அற்புதத்தை பார்த்தா வந்தீங்க. நம்ம எல்லாம் இஸ்லாத்துக்கு எந்த அற்புதத்தை எந்த ரசூல் வந்து அற்புதம் செஞ்சு காட்டினார் உங்களுக்கு? நான் நாடுனா அது இல்லாமல் வருவான். அது ஏன் அற்புதம் அற்புதம் அலையிறங்கிற அல்லாஹ். உலவுஷா அல்லாஹு இல்ல ஜமாஹும் அலல் ஹுதா, நான் நினைத்தால் அனைவரையும் நேர்வழியில சேர்த்து விடுவேன். ஏன் பொறுப்பு அது? உன் பொறுப்பு சொல்றது, அவனை கொண்டாந்து சேர்க்கிறது ஏன் பொறுப்பு, சொல்றது உன் பொறுப்பு, அந்த நேர்வழியை உள்ளத்துல கொண்டு சேர்க்கிறது ஏன் பொறுப்பு. ஏன் பொறுப்புள்ள விஷயத்துக்கு உனக்கு என்ன கவலை? நீ என்ன அழட்டிக்கிறதுங்கிற, நான் அழட்டிக்கிறேன்னு அதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். வலவுஷா அல்லாஹு இல்ல ஜமாஹும் அலல் ஹுதா, நான் நினைச்சிருந்தா அவங்க அத்தனை பேரையும் நேர்வழியில் ஆக்கியிருப்பேன்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியா முத்தாய்ப்பா சொல்றான், பலா தகூனன்ன மினல் ஜாஹிலீன், மூடர்கள்ல ஒரு ஆளை நீ ஆயிப்படாத. அல்ல ஜாஹில், ஜாஹில்னா மூடர்னு அர்த்தம், அறிவீனர். அறிவீனரில் ஒருவராக நீ ஆகக்கூடாது. எது அறிவீனம்ங்கிறான்? எனக்கு மக்கள் கேட்கும் போதெல்லாம் எனக்கு அற்புதம் தரணும், அற்புதம் இல்லாட்டி எனக்கு மக்கள்கிட்ட போக முடியாது, மக்கள்கிட்ட முகங்காட்டம், இப்படி நினைச்சேன்னு வையி நீ அறிவினர்ல சேர்ந்துருவே. அல்லாஹ் முடிக்கிறான் அந்த ஆயத்தை எப்படி முடிக்கிறான்? வலா தக்கூனன்னு மினல் ஜாஹிலீன், ஜாஹில்களில் ஒருவராக நீ ஆக வேண்டாம். இதே மாதிரி நூஹு நபிக்கு ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை யூஸ் பண்ண அப்பதான் விளங்கும். இந்த ஜாஹில்ங்கிற அறிவினர்ங்கிற வார்த்தை எங்க யூஸ் பண்ணிருக்கிறான்? ரொம்ப அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் வருது பாருங்க, அப்ப இதை யூஸ் பண்ணிருக்கான். நூஹு நபிக்கு இந்த வார்த்தை யூஸ் பண்ணான். எதுக்கு யூஸ் பண்ணா? கப்பல் தயாரிக்கப்பட்டு அந்த அவங்க எல்லாம் நல்லவர்கள்லாம் ஏறி கொண்ட பிறகு மகன் வந்து ஏறிக்கிற மாட்டேங்கிறான், நேர்வழிக்கு வரமாட்டேங்கிறான். அவனை மூழ்கடிக்கிற நிலை வரும்போது அலை குறுக்கிடுகிறது, அவன் மூழ்கடிக்கப்பட்டுட்டான். அப்ப அவர் என்ன செய்யறாரு? இன்ன புனி மின்னகலி, யா அல்லாஹ் என் மகனாச்சே, என் மகன் என் குடும்பத்துல ஒருத்தனாச்சேங்கும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்? உன் குடும்பம் கிடையாதவன், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக்க, அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லை, இன்னஹு அமலுன் கைரு சாலிஹின், இப்படி பேசுவது நல்ல செயல் கிடையாதுன்னு சொல்லிட்டு, இன்னி அஇலுக அன் தகூன மினல் ஜாஹிலீன், நீ அறிவினர்ல சேரக்கூடாதுன்னு உனக்கு அறிவுரை சொல்றேன். இந்த மாதிரி ஏன் புள்ள, ஏன் குடும்பம், ஏன் கோத்திரம்னு பேசுற நபிக்கு தகாது. இந்த மாதிரி நீ செஞ்சா நீ ஒரு முட்டாள்ல சேர்ந்துருவ, அறிவினர்ல சேர்ந்துருவ அப்படின்னு சொல்லி நூஹு நபிக்கு அல்லாஹ் எச்சரிச்சானே, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றான். எதுக்காண்டி சொல்றான்? இவங்க வேதனைப்படும் போது. எதுக்கு வேதனைப்படுறாங்க? அற்புதம் செய்ய முடியலையே, கேட்கிறாங்களே, சொன்னா வந்துருவாங்க, சுயநலத்துக்கு ஆசைப்பட்டாங்க, சொன்னா வந்துருவாங்களே, இன்னும் கொஞ்சம் கூட பேர் வந்துருவானே அப்படின்னு ஆசைப்படும் போது இது உனக்கு தேவை கிடையாது, அது எனக்கு தெரியும், யார் யாரை எப்ப கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். அல்லாஹ் என்ன செய்யறான்? இதுல வரிசையா நபிமார்கள் வரலாறு சொல்லி காட்டி, உனக்கு மட்டும் நடக்கல, முந்தி தான் நடந்துச்சு என்றெல்லாம் சொல்லி காட்டி, அற்புதங்கள் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டும் நம்ம பார்வையில, அல்லாஹ் பார்வையில தேவையில்லை, நம்ம பார்வையில அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடந்தா நல்லா தான் இருக்கும், நிறைய பேர் வந்துருவான் நம்மளாம் நினைக்குவோமே. அந்த மாதிரி நினைச்சு நபியும் நினைச்ச நேரத்துல முடியாது, நான் நினைச்சா தான் முடியும். அப்புறம் நபிக்கு இவ்வளவு கண்டிஷன் போடுறான்னு சொன்னா மத்தவங்க நிலை எப்படி?
கராமத்துங்கிறமே, அவுலியாங்கிறமே, மகான்கிறமே, ஒரு நபியுடைய நபி அற்புதம் செய்வதற்கு இவ்வளவு நிபந்தனை, இவ்வளவு கண்டிஷன் அல்லாஹ் என்ன செய்யறான், போடுறான். இதை விட இன்னொரு இடத்துல ரொம்ப தெளிவாக அக்குவேர் ஆணி வர பிரிச்சு மேயிற மாதிரி அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? காலு, அவங்க வந்து உன்கிட்ட கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? லன் நூமின லக ஹத்தா தஃப்ஜுர லனா மினல் அர்லி யம்புவா. நாங்க ஒண்ணு ஏத்துக்கிறோம்ப்பா, அல்லாஹ்வுடைய தூதருங்கிறீங்கள, நாங்க ஏத்துக்கிறோம். நாங்க இருக்கிறது பாலைவனம். பாலைவனத்துல ஆறு நதி எல்லாம் ஓடாது, குளம் குட்டை எல்லாம் இருக்காது. அதிகபட்சமா ஒரு கிணறு வேண்டா தோண்டலாம், ரொம்ப ஆழத்துல தண்ணி கிடைக்கும். அப்ப தண்ணி இல்லாத பாலைவனத்துல இருக்கிறோம். நீ என்ன செய்ய, அல்லாஹ்வுடைய தூதருங்கிறீல, இந்த மதீனாவுக்கு உள்ள ஒரு ஆறை ஓட விடு பார்ப்போம். மதீனாவுல ஆறு வேணுமா? பாலைவனத்துல இருந்துகிட்டு என்ன செய்யணும்? ஹத்தா தஃப்ஜுரலனா மினல் அர்லி எம்புவா, இந்த மண்ணில ஒரு என்ன செய்யணும், நீ ஒரு நீரூற்றை பீரிட்டு எழ செய்யணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, கேட்கறாங்க. இதை செஞ்சு காட்டினா நான் ஏத்துக்கிடுவாங்கிறாங்க. இது பெரிய விஷயமா அல்லாவுக்கு? எத்தனை இடங்கள்ல காஞ்சி போன இடம் செழிப்பானதா மாறி இருக்கிறது, செழிப்பான இடம் காஞ்சி போனதா மாறி இருக்கிறது. அல்லாஹ் நார்னா அப்படி உள்டா தலைகள் என்ன செய்யறான், நினைச்சதெல்லாம் மாத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் நினைச்சான்னு சொன்னா அந்த மதீனாவுல பெரிய ஒரு நீரூற்றை கொப்பளிக்க செய்வது பெரிய கஷ்டமா? சாதாரண விஷயம் அல்லாவுக்கு, பெரிய பாரதூரமான விஷயம். எல்லாமே அல்லாவுக்கு லேசு தான். அந்த லேசுலையும் லேசுலையும் ரொம்ப லேசு இது அல்லாவுக்கு. இது செஞ்சிருக்கலாம்ல அல்லாஹ், அதை அல்லாஹ் பார்க்க மாட்டேங்கிறான். அது என்ன நீ என்னடா கேட்கிற, நான் என்னடா, அதான் அல்லாஹ் பார்க்கறான். அது என்ன நீ சொல்றது எனக்குள்ள தெரியாது அப்படின்னு தான் அல்லாஹ் பார்க்கறான். இதை செஞ்சால் நாங்க ஏத்துக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அடுத்து என்ன சொல்றாங்க, ரெண்டாவது கேட்கிறாங்க, சரி அது இல்லையா பரவாயில்ல, அவ தக்கூனு லக்க ஜன்னத்துன், உனக்கு ஒரு தோட்டம் இருக்கணும், குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற, உனக்கே ஒரு வேளை சாப்பாடு மறு வேளை சாப்பாடு இல்லாம இருக்கிற, நீ என்ன பண்ணணும், உனக்கு ஒரு தோட்டம் இருக்கணும். என்ன தோட்டம் இருக்கணும்? மின் நகையிலின் வைனபின், பேரிச்ச மர தோட்டம் இருக்க வேண்டும், தோப்பு இருக்க வேண்டும், அல்லது வந்து திராட்சை தோப்பு இருக்க வேண்டும். உனக்கு ஒரு தோப்பு இருக்கணும், அதை உண்டாக்கி காட்டு. என்ன செய்யணும்? சாப்பாடு கஷ்டப்படுற, நான் அல்லாஹ்வுடைய தூதருங்கள் ஆதாரம் என்ன? இதோ பார், எத்தனை ஏக்கர்ல தோப்பு வச்சிருக்கேன் பத்தியா, எத்தனை ஏக்கர்ல வந்து திராட்சை தோட்டம் வச்சிருக்கிறேன், எத்தனை ஏக்கர்ல தென்னை பேரிச்சம் தோப்பு வச்சிருக்கிறேன்னு காட்டு. இதை கேட்கறாங்க. இது பெரிய விஷயமா? அல்லாஹ் இல்லைங்கிறவங்க தோப்பு வச்சுட்டு இருக்கலையா? பேரிச்ச மர தோப்பு உண்டு, அதுவும் இல்லாதவங்க கேட்கல. இதாவது இருக்கிறது. எது இருக்கிறது? அங்க வந்து மாமரத்தை வாழை மரத்தை கேட்ட முடியாதுங்களாம். அங்க உற்பத்தி ஆகக்கூடியதான் பேரிச்ச மரம். பேரிச்ச மரம் என்பது அந்த நாட்டுல மண்ணில் உற்பத்தி ஆகக்கூடியது. திராட்சை என்பது அந்த மண்ணில உற்பத்தி ஆகக்கூடியது. உற்பத்தி ஆகக்கூடியது தான் நீ கொஞ்சம் அதிகமாக்கி காட்டுன்னு கேட்கறாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயமா? அது மாத்திரம் கேட்கல, அப்புறம் பெருசு விஷயத்தை சேர்க்கிறாங்க. ஃபஜ்ஜிரல் அன்ஹார ஹிலாலஹா தப்ஜீரா, பேரிச்ச மர தோப்பு அல்லது வந்து திராட்சை தோட்டத்தை உண்டாக்கிக்கிட்டு அதுக்கு மத்தியில் ஆறு வேற ஓடணும். இதான் அங்க இல்லாது. என்ன செய்யணும்? ஆறு ஓடணும். அப்ப நாங்க என்ன செய்வோம்? இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் பத்தியா, பேரிச்ச மரத்தை பாலைவனத்துல வந்து உண்டாக்கி ஆறு ஓட விட்டுருக்காரப்பா இது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் தான் நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லணும். அடிக்கடி நீ பயம் காட்டிட்டு இருக்கிற, அடுத்து கேட்கறாங்க, அடிக்கடி என்ன செய்யற, அல்லாஹ்வை ஏத்துக்கலன்னா வேதனை வந்துடும், அல்லாஹ் தண்டனை இறக்கிறான்னு சொல்றீல்ல, அதையாச்சும் செஞ்சு காட்டு. அவ துஸ்கித்த சமா கமா ஜாம் தலைனா கிசபன், அல்ல வானத்தை அப்படி துண்டு துண்டா நொறுங்கி எங்க தலையில உழைச்சி அதான் சொல்லிட்டு இருக்கிற, அதையாச்சும் செஞ்சு ஒண்ணு இதை செஞ்சு காட்டு. அப்படி இல்லைன்னா நீ சொல்லக்கூடிய அந்த அற்புதத்தின்படி எங்களை வந்து வானத்தை துண்டு துண்டா பேர்ந்து எங்க தலையில உழுவுற மாதிரி ஆக்கு. அதுவும் இல்லைன்னு சொன்னா ஒரு கஷ்டமும் வேணாம். அவ தகத்திய பில்லாஹி ஒரு மலாய்க்கத்தி கபீலா, அல்லாவே கொண்டாந்து பக்கத்துல நிப்பாட்டி நான் தான் அல்லான்னு சொல்ல சொல்லி ஏத்துட்டு போறோம். பெண்ண நீ சொல்லி தான் ஏத்துக்கிறணுமா என்ன செய்ய, அல்லாவை கொண்டாந்து அப்படி கேட்கறாங்க. அவ தகத்திய பில்லாஹி, உன்னை அல்லாவை கொண்டு விட்டு வா, அது மலாய்க்கத்தில மலக்குகளை கொண்டு வானவர்களை கொண்டு வந்து முன்னா கபீலா நேருக்கு நேரம் கண்ணுக்கு முன்னாடி நிப்பாட்டி காட்டு அப்படிங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் அல்ல, இது இல்ல, அவங்க எல்லாத்தையும் கேட்கல, இது அனைத்தையும் செய்ய சொல்லி அவங்க கேட்கல, இதையோ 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 10 விஷயத்தை சொல்லி ஒண்ணு செய்யணும் தான் கேட்கறாங்க. ஒண்ணு இந்த மாதிரி ஒரு நீரூற்ற பொங்க செய்யி, அல்லது வந்து பேரிச்ச மர தோட்டத்தை உண்டாக்கி காட்டு, அதுல ஆறு ஓடிக்கிட்டு இருக்கணும், அல்ல வானத்தை இடிஞ்சு உழ செய்யி, அல்ல அல்லாஹ் கொண்டா நிப்பாட்டு, இல்லைன்னா மலக்குகளையா நிப்பாட்டு, அல்லது என்ன செய்யணும். அடுத்து கேட்கிறாங்க, அவு தக்கூனலக்க பைத்துன் மின் சுகுர்ஃபின், தங்கத்துல ஒரு வீடு கட்டி காட்டு. இறை தூதருங்கிறீல, குடிசையில இருந்துகிட்டு இருக்க, மேல கூரை என்ன இருக்குது, பேரிச்சம் ஓலையில பெஞ்சு வச்சிருக்கிற. அப்ப உன்னை போய் தூதர் எப்படி நம்புறது? எங்களுக்கெல்லாம் நாங்க வந்து செய்யறோம், பேரிச்சம் ஓலையில கூரை போட்டோம்னு சொன்னா நீ என்னத்துல போடு, அப்படி தங்கத்துல அப்படி அல்லாவுடைய தூதரா பத்தியா, அவருக்கு மட்டும் தங்கத்துல முகடு இருக்குன்னு சொல்லு ஏத்துக்குருவோங்கிறான். அவ தக்குனலக்க பைத்துன் மின் சுகுர்ஃபின், அல்லது தங்கத்தாலான ஒரு வீடு உனக்கு இருக்க வேண்டும். வீடுனா முகடு மட்டும் இல்ல, செவர்கள் எல்லாமே, செவர்கள் எல்லாம் தங்கத்துல இருந்தா பாடுற அல்லாவுடைய தூதருக்கு பாடுற, மத்த யாருக்காவது இப்படி இருக்குதா, ஊட தங்கமா இருக்குடான்னு சொல்லு, நாங்க என்ன செய்யறோம் அல்லாவுடைய தூதர். இது அல்லாஹ் கஷ்டமா, இது நமக்கு என்ன முடிக்கலாம் அப்படி அது எப்படின்னு கேட்டு அல்லாவுக்கு பெரிய மேட்டரா இது, நினைச்சா அல்லாஹ் செஞ்சு போயிருவான். அல்லாவுக்கு ஒரு சின்ன விஷயம் தான். அப்ப இதை கேட்கறாங்க. அல்லது என்ன பண்ணு, அல்லாவுடைய தூதருங்கிறீல, வானத்துல இப்படி மேல ஏறி போ, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி என்ன செய்யணும், அவ தர்கா பிசமா இப்படி வானத்தை நோக்கி மேல போ, வெறுங்கையா மேல போகணும், திரும்பி வரும்போது புஸ்தகத்தோட வா, அல்லாஹ் தான் ஒத்துக்கிறோம். அல்லாஹ் வேதம் வேதம் புரியலப்பா, நாங்க பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இப்படி மேல அப்படி போகணும், போயிட்டு என்ன செய்யணும், திரும்பி வரும்போது வெறும் ஆளா வரக்கூடாது, கையில ஒரு புஸ்தகத்தை கொண்டு வந்து இதை அல்லாட்ட வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி அப்ப எங்களுக்கு ஒத்துக்கிறோம். ஏன் நீ வெறும் ஆளா போற, மேல வரைக்கும் போற, கண்ணால பாக்குறோம், திரும்பி வரும்போது புஸ்தகத்தோட வர்ற, கண்டிப்பா நீ எந்த அல்லாவை சொல்றியோ அந்த அல்லாஹ் தான் கொடுத்திருப்பான்னு எங்களுக்கு நம்பருக்கு லேசா இருக்கும். அவன் கேட்கறான், அவன் தற்கா பிசமா அல்லது வானத்தை நோக்கி போகணும், போனால் நம்ப மாட்டோம். ஒல நூமினலி ருக்கியிக்க, நீ போனதை நாங்க நம்ப மாட்டோம். ஹத்தா துனசில் அலைனா கிதாபு நக்ரவு, நாங்கள் வாசிக்கிற விதமாக ஒரு புஸ்தகத்தோடு நீ இறங்கணும், வெறுங்கை வீசிக்கிட்டு இப்படி மேல போகணும், திரும்பி வரும்போது புஸ்தகத்தோடு வரணும். வந்தா நாங்க என்ன செஞ்சுக்கிறோம், அப்படி ஒரு புஸ்தகத்தோட வந்தா கண்டிப்பா நீ அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்ட்ட செய்தி கொண்டு வந்தா தூதர் தானே. வெறுங்கையா போயிட்டு தூதோட வந்தீங்கன்னா நீ தூதர்.
இதுல எதையாவது ஒண்ணு செய்யின்னு கேட்கறாங்க. இதெல்லாம் குர்ஆன்ல உள்ளது, நான் சொன்ன அம்புட்டு குர்ஆன் வசனங்கள். அப்ப இதுல ஏதாவது ஒன்றை செய்யி அப்படின்னு கேட்கறாங்க. அல்லாஹ் என்ன பண்ணா, ஏய் பெரிய விஷயங்களை கேட்கறாங்க, ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு நம்ம வச்சு அவங்கள அப்படின்னு சொன்னானா, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், சுப்ஹான ரப்பி. பதில் இவ்வளவுக்கும் ஒரே பதில் தான். எதுக்கு இவ்வளவு அற்புதம் செய்ய சொல்றாங்க? இதுக்கு அல்லாஹ் சொன்ன ஆன்சர் என்ன? குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், சுப்ஹான ரப்பி, என் இறைவன் தூயவன், ஹல் குன்து இல்லா பஷரன் ரசூலா. அடே நான் மனிதனாகத்தானடா இருக்கிறேன், எப்ப அல்லான்னு சொன்ன? நீ கேட்டது அல்லாஹ் செய்யற வேலை. நீ கேட்டதெல்லாம் தூதர்கிட்ட கேட்கறது கேட்கல, நீ அல்லாட்ட கேட்கறத கேட்கிற. நான் வந்து மனிதனாகவும் தூதராகவும் தானடா நான் இருக்கிறேன் அப்படின்னு பதில சொல்லு. முடியாதுன்னு சொல்லி சொன்னான். அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு முடியாது, நான் நினைக்கும் போது செய்ய இயலாது, எனக்கு அந்த ஆற்றல், இதான் அதுக்கு அர்த்தம். இல்லாட்டி இந்த கேள்விக்கு இது பதிலாகுமா? அவங்க கேட்ட அற்புதத்துக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்னா, ஹல் குன்து இல்லா பஷரன் ரசூலா, நான் பஷராக, பஷர்னா மனிதன், மனிதனாகவும் ரசூலாகவும் தான் நான் இருக்கிறேனே தவிர நான் அல்லாஹ்வா இல்லையே. என் இறைவன்ல தூயவன், எந்த பலவீனமும் இல்லாதவன், எந்த வீக்னஸ் இல்லாதவன் அவன் தானே, அவன் இதெல்லாம் செய்வான். பலவீனமா உள்ள என்கிட்ட வந்துகிட்டு நீ அதை செய்து செய்யு கேட்கிற, எனக்கு முடியாதெல்லாம் செய்ய சொல்றது எப்படிப்பா இது? இப்ப என்ன விளங்குறோம்? அற்புதங்கள் இறை தூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று நம்ம நம்பணும். எப்படி நம்பணும்? அந்த அற்புதங்களை இறை தூதர்கள் நினைத்த நேரத்தில் செய்யக்கூடிய வகையில் கொடுக்கப்படவில்லை, அல்லாஹ் நாடும் போதுதான் கொடுத்தான் என்பது என்ன செய்யணும்?